Hi friends, welcome to First Choice Laptop Service. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு பூனையை புளியை மாற்ற முடியுமாங்கிற ஒரு வீடியோ தான். நத்திங் பட் ஒரு சாதாரண ஒரு Government laptop வச்சிருக்க எல்லாருக்குமே வந்து laptop ஸ்லோவாக இருக்குது, லாகிங்காக இருக்குன்றது காமனாகவே இருக்கும். ஸோ இந்த laptop அதே மாதிரி கேஸில் இருந்த laptop தான். ஸோ இந்த laptop வந்து நம்ம அப்டேட் பண்ணி கஸ்டமைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த அப்கிரேட்ஸ் பண்ணதில் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த laptop யூஸ் பண்ணுற ஒரு ஸ்டூடெண்ட்டு. ஸோ அவரால் ஒரு 40,000 50,000 செலவு பண்ணி ஒரு நியூ laptop அஃபோர்ட் பண்ண முடியல. இதுவே ஒரு சாஃப்ட்வேர் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இனிஷியலாக வந்து laptop கொடுக்கும்போது நாங்கள் இந்த ஒர்க் எடுக்க மாட்டோம்னு சொன்னோம். பட் அவர் ரெண்டு மூணு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டார் எங்ககிட்ட. ஸோ இதில் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த laptop ல ரேம் மட்டும் upgrade பண்ணுறது கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் ஜென்ரலாகவே Government laptop பொறுத்த வரைக்கும் 16 GB ரேம்ல அப்டேட் பண்ணி நிறைய பார்த்துருக்கோம் நம்ம வந்து. ஸோ இவ்வளோ ரேம் அப்டேட் பண்ணுறது வேஸ்ட். ஏன்னா இதில் வந்து இருக்கக்கூடிய ப்ராசஸர் வந்து ஒரு second gen Intel Pentium processor, ஒரு பேசிக்கான ப்ராசஸர் வச்சுக்கிட்டு நீங்கள் SSD போட்டாலும் வேஸ்ட்டு தான், ரேம் அப்டேட் பண்ணாலும் வேஸ்ட்டு தான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில் இந்த laptop update பண்ணால் எப்படி பண்ணலாம், என்ன பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும். சார் எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட் செலவு பண்ணிட்டு அது இன் கேஸ் அது ப்ராப்ளம்னா திரும்ப ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி அப்டேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி ஒரு பண்ற அப்டேட் கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தாகவும் இருக்கும், laptop பும் பெட்டராக ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம அப்டேட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சாஃப்ட்வேர் டிசைனிங் படிக்க போறாரு. ஒரு இந்த என் இந்த Government laptop வச்சு தான் படிக்க போறேன். ஸோ இதுல ஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்டுட்டதுனால ஜென்ரல் நம்ம வந்து Government laptop update நம்ம ரெகுலர் பண்றது கிடையாது. பட் அவரோட நோக்கம் நல்லா இருந்ததுனால அவர் ஸ்டூடெண்ட், ஸோ நம்ம மேக்ஸிமம் சப்போர்ட் பண்றதுக்காண்டி இந்த ஒர்க் பண்ண போறோம். ஸோ ஃபர்தர் நம்ம laptop பை ரிமூவ் பண்ணி நம்ம டயக்னோஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் இந்த laptop upgrade பண்றதுக்கு முன்னாடியே இந்த laptop புக்கு அப்கிரேடுக்கு எலிஜிபிளாக நான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஏன்னா இதோட motherboard என்ன கண்டிஷன்ல இருக்கு, டிஸ்பிளே என்ன கண்டிஷன்ல இருக்கு, ஹீட்சிங் என்ன கண்டிஷன்ல இருக்கு, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் அப்டேட் பண்ணணும். ஏன்னா ஒரு அதெல்லாம் உங்களுக்கு இன்கேஸ் வீக்காக இருந்தது அப்படின்னா நீங்க எல்லாம் upgrade பண்ணதுக்கு அப்புறம் motherboard இஷ்யூ ஆச்சுன்னா கண்டிப்பாக காஸ்ட் ஹையாக வரும். இது பை the வே இந்த அப்டேட் பண்ணது வேஸ்ட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம laptop ல ஃபர்ஸ்ட் நம்ம டயக்னோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அப்டேட் பண்ண போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுல ஒரு ஜென்ரல் அப்டேட்டா இல்லாம யூனிக்கான மெத்தட் தான் பண்றோம். ஸோ என்னென்ன பண்றோன்றதை ஃபுல்லாக பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுல ஹார்ட்வேர்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த laptop ஓட மாடல் வந்து HP 246ங்கிற மாடல், வைஃபை இன்பில்டா இருக்க மாடல் தான். பேட்டரி பர்ஃபெக்டா இருக்குது. இதுல கூடிய ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா Intel Pentium processor, 2.10 gigahertz supporting processor. RAM வந்து பார்த்தீங்கன்னா 4 GB இருக்கு. ஜென்ரலாக இந்த மாடலில் 2 GB RAM தான் வரும். இவர் ஆல்ரெடி வேற ஒரு சர்வீஸ் சென்டர்ல போய் 4 GB update பண்ணியிருக்காரு. பட் அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் கூட அந்த ஃபுல்லாக ப்ராப்பர் ஆகாதனால நம்மகிட்ட வந்துருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் இருக்கிறது நார்மல் HDD hard disk தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை அப்டேட் பண்றதுக்கு முன்னாடி இது laptop போட கண்டிஷன்ஸ் எவ்வளோ ஸ்பீடாக இருக்கு என்னன்றதை அப்டேட் பண்ணுறதுக்கு செக் பண்ணிடலாம். ஸோ ஆன் பண்ணி எவ்வளோ செகண்ட்ஸில் வாய்ஸ்குள்ளே போயிருந்து பார்த்துடலாம். இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரேம் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் விண்டோஸ் 10லேருந்து விண்டோஸ் 7 டவுன்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் விண்டோஸ் 7 ஸ்டாப் ஆயிடுச்சு, டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யாராச்சும் விண்டோஸ் 7 யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெர்ஷன்ஸ் அப்கிரேட் பண்ணிக்கோங்க. இதில் செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸும் கிடையாது, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க.
ஸோ பிட் ஸ்லோ தான் ஃப்ரெண்ட்ஸ், அபவுட் 30 செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ டெஸ்க்டாப் லோட் ஆகிறதுக்கு 30 செகண்ட்ஸ் ஆயிருக்கு விண்டோஸ் 7லேயே. ஸோ இந்த laptop ல வந்து அடிஷனல் ப்ளஸ் பாயிண்டா இதுல வந்து விண்டோஸ் 8 ஒரிஜினல் கொடுத்துருப்பாங்க Government கொடுக்கும் போதே. ஸோ அந்த சேம் டிஜிட்டல் லைசன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம 10 ஒரிஜினலே போட்டுக்கலாம். பட் இவங்க எதனால 7 போட்டாங்கன்னு தெரியல, மேபி ஸ்லோனஸ் காண்டி போட்டிருக்கா இருக்கும். நம்ம அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நம்ம 10 போட்டு லேட்டஸ்ட் வெர்ஷன் பண்ணிருப்போம். பண்ணிட்டு நம்ம எவ்வளோ செகண்ட்ஸ் லோட் ஆகுங்கிறத ஃபைனலாக காமிச்சிடும். ஸோ that's it friends. நம்ம laptop என்ன கண்டிஷன்ல இருக்கு, என்ன ஹார்ட்வேர் இருக்கு, ஸோ நம்ம எவ்வளோ ஸ்பீடில் லோட் ஆகுதுன்னு நம்ம செக் பண்ணிட்டோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபுல் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ப்ராசஸ் ஃபுல்லாக நம்ம கஸ்டமர் எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஸோ அந்த அப்டேட்ல வந்து ப்ராசஸர், ரேம், எஸ்எஸ்டிலாம் கன்ஃபர்மேஷன் பண்ணி நம்ம வாங்கிட்டோம். கஸ்டமர் கொடுத்து போயிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் அவர் யூடியூப் இதெல்லாம் சோஷியல் மீடியாலாம் பார்த்துட்டு போடுறதான் போறீங்க, எனக்கு i7 ப்ராசஸரை போட்டலாமான்னு கேட்டாரு. பட் அது i7 processor இதில் போட முடியாது. ஏன் போட முடியாதுங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்ல இருக்க பாயிண்ட் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பர்டிகுலர் laptop வந்து பாத்தீங்கன்னா Government ல கொடுத்தது. ஸோ இதுல இருக்கிறது ஒரு நார்மல் ஸ்டாண்டர்ட் பயாஸ் தான், பிளஸ் இதுல இருக்கிறது ஒரு நார்மலான ஹீட் சிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ஒரு பென்டியம் ப்ராசஸர் ஹேண்டில் பண்ற மாதிரி தான் நமக்கு ஹீட் சிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு காப்பர் பிளேட் வந்து சின்ன காப்பர் பிளேட் தான் இருக்கும். ஸோ இதுல இருக்கக்கூடிய மதர் போர்டில் ஒரு ஹீட் சிங்க் அசம்பிளின்னு சொல்லுவாங்க. ஹீட் சிங்க் அசம்பிளினா ப்ராசஸர் ஆகிற ஹீட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்காண்டி காப்பர்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், copper is a good conductor of heat. So heat exchange பண்றதுக்காண்டி இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் போர்டில் வந்து நம்ம i7 processor போட்டோம்னா கண்டிப்பா டெம்பரேச்சர் ரொம்ப அப்நார்மலா ஹீட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு i7 ப்ராசஸரை வந்து ஹீட் ரெகுலேட் பண்ணணும்னா ஹீட் சிங்க் சேம்பர் வந்து கொஞ்சம் பெட்டரான கூல் எஃபிஷியன்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹீட் எக்ஸ்சேஞ்சிங் இருந்தால் தான் உங்களுக்கு ப்ராப்பரா ஹீட் ரெகுலேட் ஆகும். சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஹீட் சிங்ல i7 processor வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். பட் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நீங்க சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லாங்கர் டைம், இப்போ இந்த கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா இவர் அப்டேட் பண்ற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாஃப்ட்வேர் டெஸ்டிங் கோர்ஸ் படிக்க போறாரு. ஸோ மார்னிங் 10 o'clockல இருந்து ஈவினிங் 7 o'clock வரை கண்டினியூ அப்டேட் ரன் பண்ண போறாங்க. ஸோ இவ்வளோ டைம் ரன் பண்ணும்போது ஒரு i7 processor வந்து கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் ரொம்ப அப்நார்மல் ஹீட் ஆகும். ஸோ அந்த அப்நார்மல் ஹீட்டை வந்து ரெகுலேட் பண்றதுக்கான ஹீட் சிங்க் சேம்பர் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா government laptop எதுலையுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது ஹீட் சிங்க் ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மலான ஆர்பிஎம் ரெண்டாவது டிசைன் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஹையர் ஆர்பிஎம் பெர்ஃபார்மன்ஸ் ஃபேன் இதுல கிடையாது. ஸோ இது என்ன ஆகும்னா ஒரு i7 processor நீங்க போட்டு கொடுத்தீங்கன்னா laptop motherboard ரொம்ப அப்நார்மலா ஹீட் ஆகி சிப்செட் போக வாய்ப்பு இருக்கு, ஐஓ போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுல motherboard வரக்கூடிய ஐஓ ப்ராசஸர் கண்ட்ரோல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நார்மலான ப்ராசஸர் சப்போர்ட் பண்ற மாதிரி தான் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இதுல என்ன பண்ண போறோம்னா, we have to play the safest game. Safest game nothing but ஒரு i3 processor போட்டுக்கிட்டீங்கன்னா laptop ல நமக்கு பெர்ஃபார்மன்ஸே என்ஜாய், ஒரு டீசென்ட் பெர்ஃபார்மன்ஸ் நம்ம என்ஜாய் பண்ணலாம். பேரலா வந்து பாத்தீங்கன்னா ஹீட்டிங் ஆகாது. ஸோ ஹீட்டிங் ஆகாதனால இது ரிலையபிளாகவும் இருக்கும். ஸோ அவர் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு ஒரு கோர்ஸ் பண்ண போறாரு அப்படின்னா எது நமக்கு ரிலையபிளா இருக்கும், அந்த 2 இயர்ஸ் அவர் கம்ப்ளீட் பண்ற வரைக்கும் laptop நம்பகமா ஓடணும்னா இந்த மாதிரியான சேஞ்சஸ் பண்ணா மட்டும் தான் கரெக்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு i7 processor போட்டு நம்ம ஹீட் சிங்க் இதே ஹீட் சிங்ல மாத்தினீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா ஹீட்டிங் ஆகும். ஸோ ஹீட்டிங் ஆகும்போது மதர் போர்டில் இருக்க டெம்பரேச்சர் ரெகுலேட்டர் என்ன செய்யுங்கன்னா ஃபேனோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணும். சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம 1ல 2 3 வைக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஃபுல் ஸ்பீட்ல ஃபேன் கண்டினியூ ரன் ஆகும்போது என்ன ஆகும்னா ஃபேன் போயிடும். ஸோ ஃபேன் போச்சுன்னா கண்டிப்பா அடுத்தடுத்த ப்ராப்ளம் உங்களுக்கு கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுவும் ஒரு பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்கேஸ் நம்ம i7 processor போட்டு கொடுத்தோம்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 மாசம் ஒரு 4 மாசம் கழிச்சு கண்டிப்பா இதனால ஒரு ப்ராப்ளம்ஸ் ஆக வாய்ப்பு நிறையவே இருக்குது.
ஸோ இதில் பின் பாயிண்ட் ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு Government laptop ல இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் வந்து அவருக்கு அஃபோர்ட் பண்ண முடியாத ஒரு காரணத்தினால அப்டேட் பண்றாரு இல்லையா? இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் கேட்டீங்கன்னா, இந்த அப்டேட் ஒரு மினிமலிஸ்டிக்கான அப்டேட்ல அவருக்கு அப்டேட்டும் ஆகணும், laptop ரிலையபிளாவும் இருக்கணும், ஒரு 2 வருஷத்துக்கு சேஃபா ஓடணும்னா இப்படி பண்ணிக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சேஃப்டி. சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு i7 processor போட்டு ஒரு 16 GB RAM போட்டு ரொம்ப லோட் பண்றதுமே இந்த பர்டிகுலர் போர்டு தாங்காது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நம்ம அப்டேட் நம்ம i7 processor பண்ணி கொடுக்காததுக்கான காரணம் இதுதான்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம HP 246 laptop complete dismantle பண்ணிட்டோம். ஸோ டிஸ்மேண்டில் பண்ணி போர்டு ஒர்க்கு நம்ம ஐபி கிளியர் பண்ணிட்டு ஹீட்சிங்கு, கூலிங் ஃபேன் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ ஃபேன் எல்லாமே ப்ராப்பராக இருக்கு. ஸோ நம்மளோட அப்கிரேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். First thing processor, RAM, hard disk இதெல்லாம் பண்ண போறோம். ஸோ எப்படி பண்ணலாங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப் கிளியரா பாருங்க, கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வைஃபை கார்டு நம்ம அப்கிரேட் பண்ணிருக்கோம். ஸோ பேண்ட்வித் கொஞ்சம் பெட்டரா இருக்கணுங்கிறக்காண்டி வைஃபை கார்டு அப்கிரேட் பண்ணிருக்கோம். ஸோ அப்டேட்ல வந்து ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் தான். ஒரு நார்மல் அப்டேட்டா இல்லாம நம்ம ப்ராசஸர் அப்கிரேட் பண்றோம். ஸோ இதில் ஆல்ரெடி இருந்த ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா SR1V6ங்கிற ப்ராசஸர், பென்டியம் ப்ராசஸர். நம்ம அப்கிரேட் பண்ற ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா SR0N1ங்கிற ப்ராசஸர். இது i3 processor. So இதுதான் நம்ம பென்டியம் ப்ராசஸர்ல இருந்து ஐஃபிக்கு அப்கிரேட் பண்றோம். ஏன்னா அவங்க வந்து சாஃப்ட் டிசைனிங் ஒர்க், ரெண்டரிங் ஒர்க்லாம் பண்றேன்னு சொன்னாரு. ஸோ அது கண்டிப்பா ப்ராசஸர் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸோ ப்ராசஸர் கண்டிப்பா நம்ம அப்கிரேட் பண்ணி ஆகணும். நெக்ஸ்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 GB DDR3L ரேம்ல இருந்து நம்ம 8 GB DDR3 RAM upgrade பண்றோம். நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் டிஸ்க் தான். ஸோ நான் இதுல இருக்கக்கூடியது நார்மல் ஹார்ட் டிஸ்க் தான் இருந்தது. ஸோ நார்மல் ஹார்ட் டிஸ்க்கை வந்து நம்ம SSD upgrade பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவர் பட்ஜெட்டாக பண்ணணும்னு சொன்னதுனால 240 GB தான் நம்ம போடுறோம். இது நம்ம பண்ண போற அப்டேட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராசஸர் நம்ம மாட்டிடலாம். Government laptop ல ஒரு ஸ்லாட் தான் இருக்கிறதுனால நம்ம அந்த 4 GB use பண்ண முடியும். ஒரே ஸ்லாட்ல 8 GB போடுறோம். ஓகே, ஓகே, திரும்ப சப்ளை பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த ஹீட்டிங்கோட காப்பர் பிளேட் இருக்க ஃபிளேஸ் பண்ணிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போனா தான் ஹீட்டிங் இஷ்யூஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ காப்பரை ஃபிளேஸ் பண்ணிட்டோம், ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ரேம் ப்ராசஸர் அப்கிரேட் பண்ணியாச்சு, ஹீட் சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து ஹார்ட் டிஸ்க் டிரைவ்ல SSD upgrade பண்ணுறோம் friends. So that's it. நம்ம ப்ராசஸர் அப்டேட் பண்ணிட்டோம், எல்லாம் ஃபிக்ஸிங் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆன் ஆகுங்கிறத ரஃபாக மாட்டி செக் பண்ணிடலாம். சார்ஜர் மாட்டிட்டேன்.
ஸோ வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ப்ராசஸர் ப்ராப்பராக எங்கேஜ் ஆயிடுச்சு. i3 வந்துருச்சு. ரேம் பார்த்தீங்கன்னா நம்ம 8 GB upgrade பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம OS load பண்ணியாச்சு. விண்டோஸ் 10 UEFI version தான் பண்ணியிருக்கிறோம். 22H2 version தான். ஸோ நான் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் ஒர்க்கை ஆன் பண்ணி எவ்வளோ செகண்ட்ஸ்ல இந்த laptop லோட் ஆகுது, ஸோ நம்ம பண்ண அப்டேட் ஒர்த் இருக்காங்கிற செக் பண்ணலாம். So that's it friends. Laptop வந்து ஆன் பண்ணி விண்டோஸ் 10 22H2 version வந்து 10 செகண்ட்ல உங்களுக்கு OSக்குள்ள வந்துருச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு 10 செகண்ட்ல OSக்குள்ள வருதுன்றது கண்டிப்பா laptop யூஸ் பண்றதுக்கு ஸ்மூத்தா தான் இருக்கும், ஹேங் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ரீவியஸா இது நார்மலா 2 GB RAM, ஒரு பென்டியம் ப்ராசஸர், ஹார்ட் டிஸ்க் இருக்கும்போது விண்டோஸ் 10 OSக்குள்ள வரதுக்கு ரொம்ப நேரமாகவும் ஆகும். ஸோ வந்ததுக்கு அப்புறம் கூட ரொம்ப லாகிங் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த அப்டேட் இந்த laptop ல பெர்ஃபெக்டா வந்திருக்குது. ஸோ பேசிக்கா laptop ல வைஃபை டிரைவர் ப்ராப்பரா ஒர்க் ஆகுது, கிராஃபிக்ஸ் டிரைவர்ல போட்டாச்சு. இந்த laptop பேட்டரியும் பார்த்தீங்கன்னா 1.5 இருக்கிறதுனால தாராளமா இந்த laptop கோ த்ரூ தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். கன்க்ளூஷன் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுல முக்கியமான பாயிண்ட் கூட அதுதான். ஒரு laptop பை ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஜென்ரல் government laptop கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேம் விளையாடுறதுக்கும் சும்மா ஒரு மூவிஸ் பக்கம் வச்சிருக்காங்க. பட் இது சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்பர் இந்த laptop வச்சு நம்ம என்ன கத்துக்கலாம், இதுல இருந்து நம்ம டெவலப் பண்றதுக்கு என்ன பண்ணலாங்கிறத கண்டிப்பா அந்த நோக்கத்தை வந்து ஃபில் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்டதுனால ஈவன் நம்ம government laptop ஓட அப்கிரேட்ஸ் நம்ம ஜென்ரலா என்கரேஜ் பண்ண மாட்டோம். பட் அவர் கேட்ட ஒரு பாயிண்ட்காக நம்ம பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு உங்க laptop upgrade பண்றோம்னு திங்க் பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்னோட சஜஷன் வந்து பாத்தீங்கன்னா government laptop ல கொடுத்த லேப்டாப்ஸ் எல்லாமே ரிலையபிளா இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது சில மாடல் இருக்கு, சில மாடல் இல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம upgrade பண்றதுக்கு முன்னே laptop இருக்க டாப் டு பாட்டம் அசஸ்மெண்ட் பார்த்துனதுக்கு அப்புறம் அப்டேட் பண்ணுங்க. ஏன்னா இதுல நீங்க காசு போடுறதுன்றது ஒரு எலக்ட்ரானிக்ஸ்ன்றதுனால நீங்க பே பண்ணி வாங்கினதுக்கு அப்புறம் வேற எதுவும் ப்ராப்ளம்னா ரிட்டர்ன் வாங்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பா அந்த காசு உங்களுக்கு வேஸ்ட் ஆகும் வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த laptop ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. நம்ம பெர்ஃபெக்டா பண்ணிட்டோம். இதுல நம்ம processor, RAM, SSD, WiFi card எல்லாமே upgrade பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செக் பண்ணதுக்கு எல்லாம் பர்ஃபெக்டா இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட வேல்யூபிள் சஜஷன்ஸை கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ இன்கேஸ் யாருக்கா தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக உங்களுக்கு laptop ல எதனா டவுட்ஸ் இருக்குது, ஒரு இந்த மாதிரி சர்வீஸ் எப்படி பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஐடியாஸ் வேணும்னா நம்மளோட கமெண்ட்ல நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா என்னோட பெஸ்ட்டை நான் கொடுக்க ட்ரை பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.